நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து பேச வருகிறார். அந்த நேரலையை பார்க்கலாம்.
காவிரி நதிநீர் உரிமை மீட்பு அதற்காக ஒரு பேரணி ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதில் மன்னார்குடியைச் சேர்ந்த எங்களுடைய மாணவ பாசற பிள்ளை விக்னேஷ் இந்த பேரணி போய்கொண்டே இருக்கும்போது ஒரு முன் தயாரிப்பாக அவர் உடையில் எரிதிரவத்தை கொட்டியிருந்திருக்கிறார். அதை யாரும் கவனிக்கலை. திடீர்னு உள்ளே புகுந்து அவர் உடலில் தீயை பற்ற வச்சுக்கிட்டார். அது எவ்வளோ போராடியும் அதை அணைக்க முடியல. ஏன்னா உடல் முழுக்க அவர் பெட்ரோல் ஊற்றி அது முன் தயாரிப்பாக வந்துட்டார். அவர் இப்போ மருத்துவமனையில் சேர்த்துருக்கு, மருத்துவம் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. இது மிகுந்த ஒரு மன வலியை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ஒரே பையன், ரொம்ப நடுத்தர குடும்பம், பெரிய உணர்வுள்ள தமிழ் பிள்ளை அவன். அதான் இந்த முடிவை அவன் எடுத்துட்டான். இதை வந்து நாங்கள் யாருமே விரும்புறதில்லை. பல தடவை இது இது மாதிரி கூடாதுன்னு நம்ம சொல்லி சொல்லி தான் வளர்க்குறோம். ஏன்னா நாங்கள் வந்து நிறைய உயிர்களை கொடுத்துட்டோம். மொழிக்காக கொடுத்துட்டோம், இன விடுதலைக்காக கொடுத்துட்டோம். இப்போ இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு இழந்துட்டோம். அதனால் இந்த இதை இது போன்ற செயல்களை நாங்கள் விரும்புகிறதும் இல்லை, அதை ஊக்கப்படுத்துறதும் இல்லை. அப்படி இருந்து ஒரு உணர்வு வயப்பட்ட நிலையில் தம்பி விக்னேஷ் இந்த முடிவை எடுத்துட்டான். பெரிய ம மன வலியாகவும் இருக்குது, பெருத்த வேதனையாக இருக்குது. மருத்துவம் தொடர்ந்து போய்கொண்டிருக்கு. இப்போ எதுவும் சொல்ல முடியாது. நாங்கள் மருத்துவர்கள் மீது நம்பிக்கை வச்சு காத்திருக்கோம்.
சார், இப்போ நாளைக்கு மாநில
எவ்வளோ சதவீதம் காயம் ஏற்பட்டிருக்கு? மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க? என்ன மாதிரி சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு? அவர் பேசினார் அவங்ககிட்ட?
அவர் பேசலை. நான் வர்றதுக்கு முன்னாடி தம்பிகளோட பேசி கொண்டு இருந்திருக்கிறாரு. காயம் காயம் அம்மா அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு இருக்காரு. என்னைய கேட்டிருக்காரு, அண்ணன் வர சொல்லுங்கன்னா. நான் வர்றதுக்குள்ளே அவருக்கு அந்த பேச்சு பேசுகிற நிலையில் இல்லை. இப்போ அவர் மயக்க நிலையில் இருக்கார். காயம் பெரிய அளவுக்கு காயம். அவர் ஏற்கனவே நிறைய முன் தயாரிப்பு வந்ததுனால உடலில் நல்லா நிறைய கொட்டிட்டார். தம்பி வி என் கண்ணன் தான் போய் தூக்க போனதை தவிர அவர் நம்ம எங்கே அந்த வழியில் கத்திரக்கூடாதுன்னு அப்படி இப்படி இருக்க அப்படி பிடிச்சிக்கிட்டே இருந்திருக்கான். ரொம்ப உறுதியான முடிவில் இருந்திருக்கிறார் அவர். அதனால் முன் தயாரிப்பில் அவர் கடிதம் கடிதத்தை கூட எழுதி வச்சு எல்லா நண்பர்களுக்கும் அனுப்பியிருக்கிறார்.
காவிரி நதிநீர் உரிமையை நீங்கள் குறிப்பாக மாணவர்கள் நீங்கள் எழுச்சி கொள்ளுங்க, கோபம் கொள்ளுங்க, காவிரி நதிநீர் உரிமையை விட்டு கொடுக்காதீங்க, நம்ம மண்ணை நாசமாக்குற மீத்தேன் எரிகாற்றை எடுக்க விடாதீங்க, மது ஒழிக்க போராடுங்க, அந்த மண்ணில் நடக்க இருக்கிற தயாரிக்கப்படுற அவர் மன்னார்குடி அந்த மண்ணில் இருக்கிற சாராய ஆலயம் மூட போராடுங்க, இந்தி திணிப்பால் நம்ம தாய்மொழி சிதைந்து அழிந்துடக்கூடாது, அதுக்கு உறுதியாக நின்று போராடுங்க. இப்படி ஒரு ஆறு கோரிக்கையை வச்சு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அது அதான் முத்துக்குமாரை போல் அவன் ஒரு தெளிந்த ஒரு சிந்தனையாளன். ரொம்ப இந்த மண்ணை, மக்களை, இந்த மொழியை, இனத்தை ரொம்ப நேசித்ததுனால அவன் இந்த முடிவை எடுத்துட்டான்.
நேற்று அவர் Facebookல ஒரு பதிவு ப- செய்திருக்காரு.
அதை போட்டிருந்துருக்கிறாரு, அதை யாரும் நம்ம கவனிக்கலை.
உங்களால் அதுக்கு முன்னால் அதை
இந்த இந்த ஆர்ப்பாட்ட வேலை இந்த இதில் நம்ம மற்ற கவனத்தில் இருந்துட்டோம். இப்போ தான் அந்த முகநூல் பதிவை அவர் முன் தயாரிப்பாக அவர் போட்டிருந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அதை ஆ இது முதலே போட்டிருந்துருக்காரு, கவனிக்க தவறிட்டாங்க. இப்போ இப்படி அவர் செய்வார்னு யாரும் எதிர்பார்க்கல. சில பேர் சும்மா கூட போடலாம்ல, அந்த மாதிரி போட்டிருக்காங்களோன்னு கூட நினச்சிருந்துருக்கலாம் தம்பிங்க, கவனிக்க தவறிட்டாங்க.
இது போன்ற சம்பவங்களுக்கு என்ன மாதிரி அறிவுரை? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம்.
இது சுத்தமாகவே தவிர்க்கப்படணும். இப்போ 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 இது வந்து நான் முத்துக்குமார் நிகழ்வுலையும் பேசினேன், தங்கை செங்கொடி நிகழ்வுலையும் பேசினேன், தம்பி அப்துல் ரவுப்பு இறக்கும்போது நான் இந்த பணியை செய்ய வரல, நான் எனக்கு அது சரியாக நினைவில் இல்லை. அப்போ அந்த மாதிரி இழக்கிறதுனால எந்த பயனும் இல்லை. இப்போ அது அற்பமாக ஒரு ஒரு சிறந்த உயிரை நம்ம இழக்கிறோம், அதுதான் இதில் இருக்கிறது. இதனால நம்ம எதை எதையும் சாதிக்க முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னா உணர்வை கொடுத்து நம்ம ஒன்றா நின்று போராடி வெல்ல வேண்டிய தருணம் இது. ஒரு ஒரு உயிரை இவ்வளவு விலை மதிக்க முடியாத ஒரு உயிரை இப்படி நம்ம இழந்து நிற்கிறது ரொம்ப இது. அதனால தான் நான் சொல்லுவேன் மறுபடியும் மறுபடியும் அந்த மாதிரி யாரும் இந்த இந்த செயலை செய்யாதீங்கன்னு. அது இதையே என்னுடைய வேண்டுகோளாக நான் என் உடன் பிறந்தார்களுக்கு, என் உறவுகளுக்கு வைக்கிறேன். இது ஒருபோதும் நம்மளுக்கு இது எதையும் சாதிக்க முடியாது இது போல் செயல்களால். இருந்தால் இன்னும் இந்த தம்பி என்னோட இன்னும் நீண்ட காலத்துக்கு எனக்கு ஒரு தளபதியாக, ஒரு துணையாக, பெரிய போராட்டக்காரனாக வந்து நின்றுப்பான். இப்போ அவன் காயம்பட்டு கிடக்கும்போது, பேச முடியாமல் இருக்கும்போது என்ன மிகுந்த மன வலியும் வேதனையுமா இருக்குது. அப்போ இதை இனிமேலாவது என்னுடைய ஒவ்வொரு யாருமே, என் கட்சி பிள்ளைகள்னு இல்லை, யாருமே இதை செய்ய வேண்டாங்க தான் நான் வேண்டுறேன்.
இது போன்ற நிக-
சார், நாளைக்கு மாநிலம் தழுவிய அளவில் ஒரு பெரிய அளவிலான போராட்டம் நடைபெறுது. அந்த போராட்டம் வந்து எந்த மாதிரி இருக்கணும்னு நீங்க வந்து அறிவுறுத்துறீங்க?
அது அவங்க அறிவித்த அண்ணன் விக்ரமராஜாவும் சரி, மற்ற எல்லாருமே வந்து அறவழியில் தான், கடையடைப்புங்கிறது அறவழியில் தான். அதுக்கு முழு ஆதரவு நாங்கள் கொடுப்போம். அந்த போராட்டம் என் இனத்தின் உரிமைக்காக யார் நின்னாலும் அதுக்கு முழு ஆதரவு நாங்கள் கொடுப்போம், நாங்கள் கொடுப்போம். எங்கள் இது வந்து
அந்த போராட்ட வீரர்கள் வந்து அவங்க போராட்டத்துல வந்து எந்த மாதிரியான போராட்டத்தை முன்னெடுக்க? ஏன்னா தற்போது இவர் வந்து ஒரு தி- பிடிச்சிருக்காரு.
இது ஒன்றும்
இது போல்
அது அது மாதிரி செயல்கள் நடக்காது, நடக்கக்கூடாது. அதை நடக்காமல் பார்த்துக்கிறணும். அந்த தலைமைகள் அந்த அந்த உறுப்பினர்களுக்கு, தொண்டர்களுக்கு அறிவுறுத்தணும். இது போல் செயல்களால் நம்ம எதையும் வெற்றி கொள்ள முடியாது அப்படிங்கிறத உணர்த்தணும்.
சார், கடுமையாக கர்நாடகாவில் நடைபெற்ற சம்பவத்துக்கு வழக்கு அதிகமாக பதிவு பண்ணல, வெறும் வழக்கு பதிவு பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர இது சொல்லப்பட அதே
அந்த அதிகாரம் அந்த அதிகாரம் வந்து அவர்களை பாதுகாக்குது. பரம்பிக்குளத்தில் எங்களுடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகளை, எங்கள் பொதுமக்களை தாக்குது கேரள காவல்துறை. அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆந்திர காட்டுக்குள்ளே இருபது பேரை எங்களை சுட்டு போட்ட அந்த காவலர்களை ஒரு தற்காலிக பணி நீக்கம் கூட செய்யலை, பணி இடமாற்றம் கூட செய்ததாக நாங்கள் செய்தியில் படிக்கலை. அப்போ அந்தந்த அதிகாரங்கள் அந்த மக்களை பாதுகாக்குது. அது தமிழர்களுக்கு எதிரான அதிகாரமாக இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற அதிகாரம் எங்களுக்கு ஆதரவாக நின்று எங்களை பாதுகாக்கணும். இது ஒன்றுமே எங்களை போராட போராடுறதும் இல்லை, போராட அனுமதிக்கிறதும் இல்லை. அவன் பாதுகாப்பாக நின்று எங்களை அடிக்கிறான். ஆனால் நீங்கள் இங்கே நாங்கள் அடிக்கணும்னு நினச்சாலே இந்த அதிகாரம் அடக்கி ஒடுக்கி சிறையில் போடும். அப்போ அதனால் நாங்கள் அதிகாரமற்ற அரசியல் வலிமையற்ற எளிய மக்களாக இருக்கோம். அதனால தான் கைகட்டி போராடி கொண்டு இருக்கிறோம்.
தமிழர்கள் மீது பல முனைகளிலும் தாக்கல் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் அரசியல் கட்சிகள் இன்னும் ஒன்று கூடுவதாக தெரியலையே. இன்னைக்கு ஒரு போராட்டத்துக்கு மட்டும் தான் நாளைக்கு கூடுறாங்க, மற்றபடி என்ன செய்ய?
இது நான் வந்து ஒன்று கூடணும்னு நான் அப்படி ஒன்று கூடித்தான் தீரணும்னு சொல்லலை. ஆனால் ஒவ்வொருத்தரும் போராடணும். நான் எப்படி நான் இப்போ ஒரு நான் பத்தாயிரம் படை வீரர்களை வச்சு சண்டைக்கு போகிற ஒரு தளபதினா பத்தாயிரம் பேரையும் ஒரே இடத்துல குவிக்க மாட்டேன். ஒரு ஆயிரம் பேர் இந்த பக்கம் வா, ஆயிரம் பேர் இப்படி வா, ஆயிரம் பேர் பதுங்கி இருந்த தாக்க, அப்படி தான் படையை பிரித்து அனுப்புவேன். அப்படி ஒவ்வொரு கட்சியும் இந்த ஒரே நோக்கத்துக்காக ஒவ்வொரு நாளும் பல தளங்களில் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாலே மாபெரும் எழுச்சி வந்திருக்கும். எல்லாரும் சேர்ந்து ஒன்றா நிற்கணுங்கிறது சாத்தியம் இல்லைன்னா கூட ஒவ்வொரு தளத்தில் இப்போ நாங்கள் இன்றைக்கி செய்கிறோம், நாளைக்கு ஒரு கடை எடுப்பு நிற்கிறது, நாளை மறுநாள் உண்ணாவிரதம், நாளை மறுநாள் தொடர் வண்டி அப்படிங்கும்போது தமிழக நிலம் தமிழர் நிலம் வந்து தன் உரிமைக்காக ஒரு கொதிநிலையில் ஒரு உணர்வு எழுச்சியில் போராட்டத்தை தொடங்குதுங்கிறது ஆளுகிறவர்களுக்கு கவனத்துக்கு வரும். அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன்.
தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் பல வருட காலமாக நடைபெற்று வருது. இதுக்கு ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு எப்பொழுதுதான் நடைபெறும்?
தீர்வுங்கிறத நாங்கள் இறையாண்மையை ஒருமைப்பாட்டை மதிப்பது போல் பிற மாநில மக்களும் மதிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் காவிரி நதிநீர் கன்னடர்களுக்கே அப்படின்னா காவிரி கன்னடருக்கு மட்டும்னு எப்படி ஆகும்? அப்படி இருந்தால் கன்னடம் தனி நாடா, கர்நாடகா தனி நாடா? அது எப்படி ஆகும்? பாகிஸ்தானும் இந்தியாவும் நதிநீரில் பிரச்சனை இல்லாமல் பிரிச்சுக்கிறது, பங்களாதேஷ் இந்தியாவும் பிரிச்சுக்கிறது, இஸ்ரேலும் பாலஸ்தீனும் பிரிச்சுக்கிறது. ஒரு மாநில ம ஒரு நாட்டுக்குள்ளே இருக்க இரு மாநில மக்களுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் பிரித்து கொள்ள முடியாதா? முந்நூற்றம்பது டிஎம்சிலேருந்து இரநூத்தம்பது, அப்புறம் நூற்றம்பது, இப்போ அறுபது டிஎம்சியில் எங்கள் விட்டு வெறும் பன்னெண்டாயிரம் டி பதினஞ்சாயிரம் டிஎம்சியில் கொண்டாந்து நிறுத்திருக்கிறீங்க. அதை கூட தர்றதுக்கு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. எங்களுக்கே இல்லைங்கிறீங்க. அப்போ எங்களுக்கே எங்களுக்கெல்லாம் இருந்தால் உங்களுக்கு மின்சாரம் கொடுத்தோம், எங்களுக்கே இல்லை தானே. இந்தியா எல்லாரும் பசி இல்லாமல் வறுமை இல்லாமல் செழிப்பாக வாழ்கிறானா? அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது இந்திய பிரதமர் வந்து சோமாலியாவுக்கு போகும்போது மூவாயிரம் கோடி, ஆப்கானிஸ்தானுக்கு போகும்போது ஆறாயிரத்தி ஐநூறு கோடி, ஒவ்வொரு நாட்டுக்கும் பணம் அறிவிக்கிறார்ல உதவியா. அப்போ இது எங்களுக்கு இல்லை ஏன் கொடுக்குறீங்கன்னா கேட்குறோம். இது ஒரு மானுட மாண்பு. இருக்கிற வளத்தை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து வாழ்வதுதான் மனித தர்மம். அதன்படி வாழலைன்னா அது என்ன செய்ய முடியும்? நாங்கள் எங்கள் வளங்களையெல்லாம் பொதுமையாக்கலை.
அப்போ அணு உலை வெடிச்சதுன்னா சாகிறது யாருன்னா தானே. ஆனால் அந்த மின்சாரம் மூணு மாநில மக்களுக்கும் போகுதா இல்லையா? கல்பாக்கத்தில் ஒரு பேரிடர், யார் பாதிக்கப்படுவா? நான் தான். ஆனால் மின்சாரம் எனக்கு மட்டுமா? எல்லாருக்கும் தானே போகுது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி எடுக்கப்படுகிற நிலம் யாரோடது? எங்கள் பாட்டன் ஜம்புலிங்கத்தோட சொந்த சொத்து, தனி மனிதனுடைய நிலம். எங்கள் நிலம், எங்கள் விளைநிலங்களெல்லாம் விட்டு கொடுக்கல இந்த நாட்டின் வளத்துக்காக. அது கன்னடர்களுக்கு, மலையாளிகளுக்கு, தெலுங்கருக்கெல்லாம் அதுலேருந்து மின்சாரம் போகலை. தனித்தனியாக அவங்களுக்கு பவர் யூனிட் போட்டு தயாரித்து போகுதா இல்லையா? அப்போ அதையெல்லாம் நாங்கள் கேட்குறோமா? ஒரு சொட்டு மின்சாரம் தர முடியாதுன்னு நாங்கள் போகிறோன்னா என்ன ஆகும்? அப்போ அது நியாயம் இல்லை. அப்போ இறையாண்மையும் ஒருமைப்பாடும் தமிழர்களுக்கு மட்டுமானதல்ல, இந்தியாவில் வாழுகிற எல்லா மொழி வழி தேசிய இனத்திற்கும் அது ஒரே ஒன்று தான். அப்படி இருந்தால் தான் இது ஒரு தீர்வு வரும்.
இப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டு
சார், இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னால் தமிழகத்தில் மட்டும்தான் கடுமையாக அமல்படுத்தப்படுது. கேரளா அதை வந்துட்டு கடுமையாக மதிக்கிறதில்ல, கர்நாடகா வந்துட்டு உரிய நீரை கொடுக்கறதில்ல, ஆந்திராவில் வந்துட்டு ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுங்கிறாங்க, ஆனால் தடையை மீறி நடத்துகிறாங்க. ஆனால் தமிழகம் மட்டும்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற மாதிரி காட்டுறாங்களா இல்லை எப்படி?
ஆமாம், அது அது நடக்குது. அது காரணம் வந்து இந்த த தமிழர் அதிகாரம் இல்லாத ஒரு நிலமாக அது இருக்குது. இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து தடையை மீறி அந்த மாடை ஓட விடுறான், ஜல்லிக்கட்டை தட்டி கொடுக்குறாரு. சேவல் சண்டை நடத்தக்கூடாது, சட்டமன்ற உறுப்பினரே சேவலை விடுறாரு. இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் இப்போ உரை அடிக்கிறதுக்கு தடை இருக்குது. ஆனால் நான் மராட்டிய நவநிர்மாணுடைய தலைவர் ராஜ் தாக்கரே மனித கோபுரம் போல் மக்களை குவிச்சு அதில் ஒரு இளைஞர் ஏறி நாற்பது அடி உயரத்துக்கு மேலே ஒரு கலையத்தை கட்டி உடைக்கிறாரு. அவரை என்ன நடவடிக்கை எடுத்துருச்சு இந்த நாடு? அப்போ அப்போ இங்கே வந்து இந்த அதிகாரம் எங்களுக்கானதா? எங்கள் உணர்வை, இந்த மக் மக்களினுடைய உணர்வை மதிக்கிறதாவோ பாதுகாக்கிறதாவோ இல்லை. இருந்திருந்தால் நாங்கள் ஏன் இவ்வளவு துன்பப்படுறோம்? சரி, நிர்வாணப்படுத்தி எங்களை அடிக்கும்போது, எங்கள் பிள்ளைகளை அடிச்சுக்கான்னு வரும்போது ஒரு அறிக்கை வந்ததாக பாருங்கள். இப்படி தமிழர்களை அடித்து துன்புறுத்துவது அது வந்து தேவையற்ற இங்கே ஒரு பதட்ட நிலையை, கொதிநிலையை உருவாக்கும். அங்கே ஆளுகிறவர்கள் அதை கவனத்தில் எடுத்து அதை கட்டுப்படுத்தணும்னு ஒரு அறிக்கை கூட வரலையே. இப்போ எப்படி?
இப்போ தமிழர்கள் வந்து அதிகமான தாக்கப்பட்ட நிலையில், அவங்க சொத்துக்களை சூறையாடப்பட்ட நிலையில பிரதமர் மோடி அவர்கள் வந்து இரு மாநில வன்முறையில் ஈடுபடக்கூடாத ஒரு கருத்தை பதிவு செய்திருக்காரு.
அதான் அது தொடக்கத்திலே செஞ்சுருக்கணும். அது தாக்குதலை நடத்தி எல்லாம் ப நூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள், வாகனங்கள் எரித்து முடிக்கப்பட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கு என்ன பண்ணணும்? கூப்பிட்டு இந்த சம்மந்தப்பட்ட மாநில தலைவர்களை கூப்பிட்டு பேசி சுமூகமாக இந்த தீர்வை எட்ட வச்சுருக்கணும். எல்லாம் உச்சநீதிமன்றத்தை சாட்டி விட்டுட்டு உச்சநீதிமன்றம் சொல்லுது, உச்சநீதிமன்றம் சொல்லுது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்கிறோம். காவிரிக்கு மட்டும் இல்லை, நீர் மேலாண்மை வாரியம் அமைப்பாளரா அது முல்லை பெரியாரா, காவிரி நதிநீர் உரிமையா? இதுக்கு ஒரு நீர் மேலாண்மை வாரியத்தை அமைங்க. எங்கள் எங்களுக்கு எல்லா மாநிலத்திலும் சிக்கல் இருக்குது. ஆந்திராவோட சிக்கல் இருக்குது, கேரளாவோட சிக்கல் இருக்குது, கர்நாடகாவோட சிக்கல் இருக்குது. இந்த பிரச்சனையை தீர்க்க எந்த பாண்டியன் ஐயா இருக்கிறாங்க? எவ்வளவு காலமாக இந்த வேளாண் பெருங்குடி மக்கள் டெல்லி வரைக்கும் போயாச்சு காவிரி மேலாண்மை வாரியம் அமைங்கன்னு. அவர் சித்தாராமையாவே போய் சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. அப்போ அவரவர் வளங்கள் அவரவருக்கு என்ன, எங்களுடைய வளங்கள் எங்களுக்கு என்ன நாங்கள் நின்னா இந்தியா எப்படி ஒரே நாடாக இருக்கும்?
அதை தொடர்ந்து
தமிழக அரசு என்ன மாதிரி நடவடிக்கை இனிமேலாக மேற்கொள்ளும்?
நடவடிக்கை எங்கே இருக்குது? உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு, அது வரும். ஒரு கடிதத்தில் எழுதி பண்ணி எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக தண்ணி தரணும், அவ்வளோதானே. நீங்கள் இவ்வளவு பதட்ட நிலையும் இவ்வளவு போராட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் தன்னுடைய கட்சியை புதிதாக தொடங்கின போகிற கட்சிக்கு புதிய உறுப்பினரை சேர்க்கறதுக்கு ஒரு விழா எடுக்கிறத எப்படி பார்க்குறது? ஏன் இது ஒரு வாரம் கழித்து நடத்துறது, இல்லை ஒரு இருபது நாள் கழித்து நடத்துறது? நெருக்கடியான பதட்டமான சூழ்நிலையே உள்ளாட்சி தேர்தலுக்கான ஆயத்தத்தை ஆயத்த பணியை தொடங்குறதா? அப்போ அப்போ இது என்ன அந்த அதை விட்டுட்டு வேற அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு கடந்து போகிறது மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
சார், கர்நாடகாவில் தொடர்ந்து பிரச்சனைகள் கலவரங்கள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் வந்து ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் தான் நடைபெற்று வருது. இதன் மூலமா சித்தராமையாவுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை, அப்படி இல்லை. நான் நான் நாங்கள் வந்து நீங்கள் எங்களை திட்டமிட்டு நீங்கள் காட்ட விரும்புகிறது நாங்கள் வன்முறையாளர்கள், இனவெறியர்கள், பிரிவினைவாதிகள் போல. ஆனால் நாங்கள் தான் இந்த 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 இந்திய பெருந்தேசத்திலே மிகச்சிறந்த ஜனநாயகவாதிகள் என்பதை நீண்ட காலமாக நிரூபித்து கொண்டு வர்றோம். அதன் தொடர்ச்சி தான் இப்போவும் நடக்குது. தொடர்ச்சி தான். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் தமிழருடைய பெருந்தன்மையும் பேரன்பையும் ஒரு இழிச்சவாத்தனம் போல கருதி கொண்டு எங்களை அடித்து கொண்டே இருந்தீங்கன்னா அது தேவையற்ற பின்விளைவுகளை உருவாக்கும்.